அன்பான மக்களே, நம்மளோட கங்கா இருக்காங்க இல்லையா, மகாநதி கங்கா தாரணி, அவங்களுக்கு வந்து நான் பர்த்டே, அதை வந்து சூப்பராக வந்து பெஸ்ட்டு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லட்சுமி பிரியா வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு வந்து சூப்பரில். லட்சுமி பிரியா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 2-3 ஒரு டைம் வந்து நம்ம குமரன் கூட சொல்லுவார், உங்களுக்கு லைவில் வந்தப்போ வந்து உங்களுக்கு எந்த கங்கா பிடிக்கும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு கங்கா தான் பிடிக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். இப்போ காவேரி சொல்லியிருக்காங்க, இதுதான் பெஸ்ட்டு கங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்காவோட ரோல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இது மூணாவது கங்கா அப்படின்னு இருந்தாலுமே ஃபஸ்ட்டு கங்கா வந்து ஒரு ரிச்சான ஃபேமிலியில் போய் நம்ம செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோடு இருப்பாங்க. செகண்ட் கங்கா வந்து அம்மாவை நம்ம பார்த்துக்கணும், அம்மாவுக்கு அடுத்து தான் நான் ஹஸ்பண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கங்கா இருப்பாங்க. இந்த கங்கா வந்து தங்கச்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் நோட் பண்ணீங்களா உங்களுக்கு தெரியும், காவேரிக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த கங்காவுக்கும் காவேரிக்கும் நல்லாவே பாண்டிங் இப்போ செட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு அவங்க எல்லாருமே வந்து சூப்பராக வந்து ஜெல் ஆகிட்டாங்க. நிச்சயமாக வந்து நம்ம கங்காவும் சரி காவேரியும் சரி சூப்பர் நல்ல குட் ஃப்ரெண்ட்ஸ் தான், அது நமக்கு தெரியும். பர்த்டே விஷில் வந்து அதை அழகாக வந்து அதை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் சொல்ல வந்தேன் நான். சூப்பரான விஷயம் இல்லையா அது வந்து. நிறைய நிறைய விஷ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. அது அவங்களுக்கு பயங்கர.